ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, மீண்டும் மீண்டும் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன் வராகியானவள் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை கெட்டவராக சித்தரித்து மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்துவதற்கென்று ஒரு கூட்டம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சி வலைக்கும் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்டாக வேண்டும். இந்த varahi சர்வசாதாரணமாக எல்லாம் உன்னை தேடி வருவது கிடையாது. அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் ஒரு சந்தோஷத்தையோ அல்லது ஒரு கஷ்டத்தையோ தெரிவிக்கத்தான் மீண்டும் மீண்டும் வருகின்றேன். இப்பொழுது சில நாட்களாகவே உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன் varahi அம்மா என் மனதை நெருடுகின்றது. ஏனென்றால் அவர்கள் முன்பெல்லாம் உன்னோடு நல்லபடியாக நல்ல உறவில் இருந்தவர்கள். இப்பொழுது உன்னையே அவர்களுக்கு எதிராக நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதுவும் சாதாரணமாக வெல்ல அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. மற்றவர்கள் முன்னிலையில் உனக்கு இருக்கின்ற நல்ல பெயரை கெடுத்து காலம் முழுவதும் உன்னை அவர்கள் கெட்டவர்களாகவே பார்க்க வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு இப்பொழுது அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். இதற்கு எல்லாம் ஒரு காரணம் என்ன தெரியுமா? நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த ஒரு விஷயத்தினால் அவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு விட்டது. ஆனால் நீ செய்தது நியாயம்தான், நீ சொன்னது உண்மைதான். ஆனால் அந்த உண்மை அவர்கள் மனதை நெருடி விட்டது. அவர்களுக்கு அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு எதிராக இப்பொழுது இருக்கின்றது. நல்ல நாளில் கூட என் குழந்தைக்கு மனதிற்குள் சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. உன்னுடைய மனதை காயப்படுத்த அங்கே நடக்கின்ற சூழ்ச்சி வலைக்குள் என் குழந்தை நீ சிக்கிக் கொள்ளத்தான் போகின்றாய். அம்மா இன்று உனக்கு சொல்ல வந்தது இந்த சூழ்ச்சி வலையில் இருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்பது மட்டும் கிடையாது. அது ஒரு வேளை நீ சிக்கிக்கொண்டால் அதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்பதை பற்றியும் என் குழந்தை, சூழ்ச்சிக்காரர்கள் இறக்க மற்றவர்கள் இந்த செயலை செய்தால் உன்னுடைய மனது என்ன பாடுபடும் என்று தெரிந்தே அதை செய்ய துணிந்து இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை அவர்கள் சரியாக உணரவில்லை. எத்தனையோ காலத்தில் அவர்கள் கஷ்டப்படுகின்ற நேரத்தில் நீ அவர்களுக்கு செய்த உதவிகள் ஏராளம். அதையெல்லாம் அவர்கள் சிறு துளி அளவு கூட மனதிற்குள் நினைவில் வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களின் மனது எத்தனை கல் மனது என்று ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார். என் குழந்தையே, இது போன்று தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிகமாக உதவி செய்தவர்கள் இன்று உன்னை அதிகமாக காயப்படுத்துகின்றார்கள். இப்பொழுது அவர்கள் செய்ய நினைப்பது உனக்கு இருக்கின்ற நல்ல பெயரை கெடுப்பதுதான். இப்பொழுது உன் பெயரை கெடுத்து விட்டால், மற்றவர்கள் உன்னை கெட்டவர்கள் என்று சொல்லிவிட்டால் அதில் ஏனோ அவர்களுக்கு அத்தனை பெரிய சந்தோஷம் ஏற்பட போவதாக உணர்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் இன்னமும் உன்னால் மறக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இன்னமும் அதிகபட்ச கஷ்டத்தை கொடுப்பதற்காக இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைத்து உன்னுடைய மனது படுகின்ற பாட்டினை உன் varahi நான் நிச்சயமாக அறிந்து கொண்டேன். எல்லா நாளிலுமே உனக்கு மனவேதனைகள் அதிகமாக இருந்திருக்கலாம், சோதனைகள் அதிகமாக வந்திருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தெய்வம் உனக்கு துணை நிற்கும் என்று, இந்த வராகியானவள் உனக்காக இருக்கிறேன் என்று. என் குழந்தையே, சூழ்ச்சிக்காரர்கள் சூழ்ச்சி வலைகளை பின்னுகின்ற நேரத்தில் என் குழந்தை நீ ஒரு முறை முன்னெச்சரிக்கையாக இருந்துவிட்டு அந்த மலைக்குள் சிக்காமல் தப்பித்து விட்டாய் என்றால் அதன் பிறகு உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட அவர்கள் பயப்படத்தான் செய்வார்கள். தெய்வம் துணை நிற்கின்ற ஒருவரால் மட்டும்தான் தன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போவதை முன்கூட்டியே கணிக்க முடியும். அது எல்லோராலும் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. யார் ஒருவர் தெய்வத்தின் அன்பையும் அருளையும் முழுமையாக பெற்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஒரே ஒரு பாக்கியம்தான் இந்த பாக்கியம். தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதனை அவர்களால் முன்கூட்டியேயே கணிக்க முடியும். யார் யார் மனது என்ன நினைக்கும் என்பதனை அவர்களால் நிச்சயமாக முன்கூட்டியேயே உணர்ந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அடையாளத்தை காண்பிக்கப் போகின்றார்கள். அவர்கள் யார் என்பதை அவர்களை உனக்கு நிரூபிக்கப் போகின்றார்கள். நீ அவர்களை பற்றி நினைத்தது தவறு என்று அவர்கள் உனக்கு சொல்லப் போகிறார்கள். இவற்றையெல்லாம் அவர்களுடைய நடவடிக்கைகள் உனக்கு உணர்த்தி காட்டப் போகின்றது. ஒவ்வொரு நாளுமே உன்னுடைய வாழ்க்கை என்று சில விஷயங்கள் இருக்கும் பொழுது அதை உன்னால் நடக்காமல் தவிர்க்க முடியாது. நடத்திவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று பக்குவம், நடக்காமல் தடுக்க என்ன செய்யலாம் என்ற பக்குவம் உனக்குள் இருந்துவிட்டாலே போதும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருந்து உனக்காக நிச்சயமாக மீண்டு வர முடியும். எதையுமே நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாய். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்கு நன்கு அறிந்த விஷயம்.
யாரெல்லாம் இடத்தில் நல்லவர்கள் போல நடித்தார்கள், அவர்கள் மற்றவர்களிடத்தில் போடுகின்ற வேஷம் எத்தகையது தெரியுமா? உன்னை அவர்களிடத்தில் இழிவுபடுத்துவது மட்டுமே அவர்களின் நோக்கம். அதிகமாக சிரிக்கிறார்கள் என்றாலே நீ புரிந்து கொள்ளலாம், இவர்களின் மனதில் ஏதோ ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் நம்மை பற்றி இருக்கின்றது என்று. சாதாரணமான இயல்பு நிலையிலிருந்து யார் ஒருவர் தன் நிலையை மீறி உன்னிடத்தில் அதிகமாக பேசுகின்றார்களோ, அதிகமான விஷயங்களை உன்னிடத்திலிருந்து பெற நினைக்கின்றார்களோ, அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலை என்பதை புரிந்து கொள். அவர்கள் ஏதோ ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீ உன் வாழ்க்கையில் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இந்த வராகியானவள் என்னிடத்திலிருந்து பதிலை தேடினாய் அல்லவா? இந்த varahi நம் வாழ்க்கையை எப்படி மாற்றுவார் என்று நீ யோசித்தாய் அல்லவா? நான் எப்படி மாற்றி காட்டப் போகிறேன் தெரியுமா? நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக மாற்றி விடுவேன். இந்த காலத்தினுடைய கட்டாயம் இன்று உனக்கு இதை தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்திருக்கின்றது. என் குழந்தையே, யார் யார் என்ன நினைக்கிறார்கள் என்று நினைத்தது வேதனைப்படுவதை விடுத்து, யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, என் வாழ்க்கையை நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து பார். நிச்சயமாக என் குழந்தை உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த சூழ்ச்சிகளும் உன் அருகில் வரவும் செய்யாது. யாரும் உன்னை நெருங்க வேண்டும் என்று நினைத்தாலும் பயப்படுவார்கள். தெய்வம் இவர்களுக்கு துணையாக நிற்கும் பொழுது நாம் இவர்கள் அருகில் சென்றால் தெய்வம் நம்மை தண்டித்து விடும் என்ற பயம் அப்பொழுதுதான் அவர்களுக்கு வரும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம் என்றால் தெய்வம் என்று இந்த varahi இங்கே இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என் குழந்தை சூழ்ச்சிகளை செய்யும் பொழுது அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்ட பிறகு நீ மேலும் அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று தான் அம்மா சொல்கின்றேன். இது போன்ற மனிதர்கள் இருக்கின்ற சபைக்கு நீ செல்வதை தவிர்த்துவிடு. நீ இருந்தாலும் அதைத்தான் செய்ய போகின்றார்கள், நீ இல்லை என்றாலும் அதைத்தான் செய்ய போகின்றார்கள். செய்கின்ற வினைக்கான பலனை இந்த வராகியிடம் இருந்து அடையப் போகின்றார்கள். என் குழந்தைக்கு இந்த வராகினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.